இந்த காணொலியில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலை பற்றி பலரும் அறியாத ஆறு முக்கியமான தகவல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையாக இருக்கிறது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோயில் தான். இந்த கோயிலில் ஆயிரம் கால் மண்டபம்னு ஒரு இடம் இருக்குது. பேரில் மட்டும் இல்லாமல் உண்மையிலே இந்த இடத்துல ஆயிரம் தூண்களை கொண்டு ஒரு மண்டபம் இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கலைநயமிக்க தூண்களை இங்கே நம்மளால பார்க்க முடியும். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தான் இந்தியாவிலே இருக்க மிகப்பெரிய இந்து கோயில். போர்க்காலத்தில் இங்கே இருக்க சிலையை பல்வேறு இடங்களுக்கு மாற்றி வைக்கப்பட்டதாகவும் நிலைமை சீரடைந்த பிறகு திரும்பவும் இங்கே வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. கம்பர் அவர் எழுதிய ராமாயணத்தை முதல் முறையா இங்க இருக்க மண்டபத்துல தான் வெளியிட்டதா சொல்றாங்க. ராமானுஜர் அவர்கள் இறந்த பிறகு அவரோட பூத உடல் இன்னமும் உடையவர் சன்னதியில் தான் வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த காணொலி பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.